அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கடந்த வாரத்தில் வக்ஃபு வாரியம் சம்பந்தமாக பொதுமக்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை என்ன, மத்திய அரசினுடைய அமைச்சர் அவர்கள் அறிவித்து கொண்டு வந்த அந்த மசோதா என்ன, அதில் இருக்கக்கூடிய திருத்தங்கள் எவ்வளவு இருக்கிறது, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இஸ்லாமிய சமூகம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து பல்வேறு விஷயங்களை நாம் பார்த்து கொண்டே. அதில் ஒரு கேள்வி, இந்திய இராணுவம் ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக இந்திய வக்பு வாரியத்தில் இவ்வளவு சொத்துக்கள் எப்படி வந்தது என்பது குறித்து உண்டான ஒரு புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். முஸ்லிம்கள் தங்களுடைய சொத்துக்களை இந்த அளவிற்கு பொது பயன்பாட்டிற்கு எழுதி வைப்பதற்குண்டான காரணம் என்ன? ஒன்றுமே இல்லை. மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றது. நாம் வாழும் காலத்திலேயே நம்முடைய மறுமைக்கான விஷயங்களாக நாம் சில காரியங்களை செய்து வைத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்கம் அறிவுறுத்தி இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு மனிதன், ஒரு பெண் தான் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னால் இயன்ற அளவிற்குண்டான நன்மைகளை ஏராளமாக சேர்த்து கொண்டே இருக்கிறார். அது அவருடைய மறுமை பயன்பாட்டிற்காக சென்று விடுகின்றது. அதுபோலவே தன்னுடைய மரணத்திற்கு பிறகும் தன்னால் இயன்ற அளவிற்கு தனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு சில காரியங்களை செய்து வைத்து செல்ல செய்துவிட்டு செல்லலாம் என்பதாக நமக்கு மிக தெளிவாக மார்க்கம் அறிவுறுத்தி காட்டுகின்றது. அந்த அடிப்படையிலேயே நமக்கு இந்த வக்ஃபினுடைய சொத்துக்கள் அதிகரிக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால இதா மாத்தல் இன்சானு இன் கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாசா இல்லா மின் சதக்கத்தின் ஜாரியா அவ் இல்மின் யுன்தஃபஉ பி அவ் வலதின் சாலிஹின் யத்ஊ லஹ் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரவாஹு முஸ்லிம்.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமாக கூறினார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் எல்லா விதமான நன்மைகளும் தடைபட்டு விடும் மூன்று விஷயங்களை தவிர என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒரு மனிதன் தொடர்படியாக செய்துவிட்டு சென்ற அறக்கொடையினுடைய நன்மையை தவிர நன்மை ஒன்று, அடுத்ததாக பயன் தரக்கூடிய கல்வி ஒன்று, அடுத்ததாக நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளை செல்வங்கள் ஒன்று. ஆக இந்த மூன்று விஷயங்களும் நமக்கு நம்முடைய மரணத்திற்கு பிறகும் நன்மைகளை நமக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இதில் முதல் விஷயமாக சதக்கத்தின் ஜாரியா என்று சொல்லக்கூடிய தொடர்படியான அறக்கொடைகள் என்பது எந்தெந்த வகைகளிலெல்லாம் வருகிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். எனக்கு ஏராளமான சொத்துக்கள் இருக்கிறது, எனது பிள்ளைகளுக்கும் நான் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல முறையில் இருக்கின்றது. நான் ஏதேனும் நன்மையின் காரியமாக என்னுடைய மஹல்லாவில் என்னுடைய பகுதிகளில் ஏதேனும் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்ற பொழுது என்னுடைய சொத்துக்களிலிருந்து பள்ளிக்கூடங்களையோ அல்லது கல்லூரிகளையோ அல்லது பள்ளிவாசல்களையோ மருத்துவமனைகளையோ கல்வி நிலையங்களையோ குடிநீருக்கான ஏற்பாடுகளையோ மக்களுடைய தொடர் பயன்பாட்டிற்கான ஏதாவது ஒரு ஏற்பாட்டை நான் செய்தால் என்னுடைய மரணத்திற்கு பிறகும் அது எனக்கான நன்மையாக வந்து கொண்டே இருக்கும். நான் எதற்காக நான் வாழுகின்ற பொழுது செலவழித்தேனோ அந்த பொருள், அந்த செலவினம், அந்த அது அழிகின்ற வரைக்கும் எனக்கு நன்மை இருந்து கொண்டே இருக்கும். ஒருவருக்கு ஒரு ஆடையை நீங்கள் பரிசளிக்கிறீர்கள், ஆடை இல்லாத ஒருவருக்கு நீங்கள் ஆடை கொடுக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் அந்த ஆடையை உடுத்தி கிழித்து அதை அவர் கீழே போடுகின்ற வரைக்கும் அவருடைய மானத்தை மறைத்ததற்கான நன்மை உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இது ஆடை விஷயம். அதுபோல உணவு விஷயங்களையும் பார்த்துக் கொள்ளுங்கள். இப்படி யோசித்து பாருங்கள். ஒருவருக்கு ஒருவர் கல்வி பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஒரு செலவை செய்கிறீர்கள். ஒருவருடைய கல்விக்காக தொடர்படியாக ஒரு மாணவருக்கு அவருடைய படிப்பு செலவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால், அடுத்து யோசித்து பாருங்கள், அந்த மாணவனோ அந்த மாணவியோ கல்வியை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தனக்காகவோ தன்னுடைய குடும்பத்திற்காகவோ ஒரு ஹலாலான முறையில் அந்த கல்வியை வைத்து சம்பாதிக்கின்ற பொழுது அந்த மாணவன் மாணவியினுடைய பெற்றோர் அல்லது பிள்ளைகள் அதை வைத்து அவர்கள் பயன்படுகின்ற பொழுது, அவர்களுடைய பேர பிள்ளைகள் பயன்படுகின்ற பொழுது நாம் உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்பே இருக்காது.
ஒரு குறைந்தபட்சமாக இரண்டு மூன்று தலைமுறையினராவது அதன் மூலமாக மிகப்பெரிய அளவிலான பலனை பெற்றிருப்பார்கள். அதற்கு ஒரு காரணியாக நாம் செலவழித்த ஒரு வருடத்திற்காகவோ இரண்டு வருடத்திற்காகவோ அல்லது படிப்பு முடிகின்ற வரைக்குமா ஒரு கல்விக்காக ஒரு தனி நபருக்கு நாம் செய்கின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பலன் என்பது நம்முடைய மரணத்திற்கு பிறகும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்தெந்த இடங்களெல்லாம் தண்ணீர் இல்லாத பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய இடங்களில் அதற்குண்டான ஏற்பாடுகளை நாம் செய்கின்ற பொழுது அதற்குண்டான நன்மைகள் முழுவதுமாக நமக்காகவும் நம்முடைய மரணத்திற்கு பிறகும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. ஏனென்றால் நான் ஒருவருக்கு ஏதேனும் ஒன்றை கொடுக்கு கொடுக்கின்ற பொழுது நான் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் கொடுக்கலாம். நான் மரணித்து விட்டால் என்ன செய்வது? அதற்கான உண்டான ஒரு முன்னேற்பாடாகத்தான் இது சதக்கத்தும் ஜாரியா தொடர்படியாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்கின்ற அளவில் இது வந்து விடுகின்றது. இதுவெல்லாம் இது மற்றும் ஒரு விஷயத்தையும் பாருங்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யாரேனும் ஒருவர் இறைவனுக்காக ஒரு ஜோடி பொருளை நீங்கள் தர்மம் செய்தால் அந்த தர்மத்திற்குண்டான நன்மைகளுடைய வா சொர்க்கத்தில் சொர்க்கத்தினுடைய வாசலில் மலக்குமார்கள் நின்று கொள்வார்கள். அந்த தர்மம் செய்த தர்மம் என்கின்ற வாசலுக்கு அருகில் நின்று கொண்டு அந்த வானவர் சொல்லுவார், இறை அடியாரே அப்துல்லாவே, நீங்கள் செய்த காரியம் நல்ல காரியம், நீங்கள் இந்த வழியாக நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்பதாக அந்த வானவர்கள் சொல்வார்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக தொழுது கொண்டே இருக்கிறார். தொழுகை என்கின்ற வாசலின் வழியாக அவர் சொர்க்கத்திற்கு செல்லலாம். அதுபோல அவர் அறப்போர் செய்து ஷஹீதாகி இருக்கிறார், உயிர் தியாகம் செய்திருக்கிறார், உயிரை கொடுத்திருக்கிறார் மார்க்கத்திற்காக. அந்த அறப்போர் என்று சொல்லக்கூடிய அந்த அறவழி என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தின் வாசல் வழியாக நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்பதாக அவர் அழைக்கப்படுகிறார். அதுபோல தர்மம் செய்ததற்குண்டான வாசலின் வழியாக ஒருவர் அழை அழைக்கப்படுகிறார். நோன்பு வைத்ததற்காக தன்னுடைய தன்னுடைய ஆயுளில் வரக்கூடிய ஒவ்வொரு வருடத்திலும் ரமலானுடைய காலகட்டத்தில் ஒருவர் நோன்பு நோற்றிருக்கிறார் என்றால் அந்த நோன்பு என்று சொல்லக்கூடிய ரய்யான் என்று சொல்லக்கூடிய அந்த வாசல் வழியாக அவர் சொர்க்கத்தில் நுழைகிறார். இப்படியாக ஒவ்வொரு வாசலிலும் அவர் விரும்பிய வாசல் வழியாக அவர் நுழைகிறார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அந்த சபையிலிருந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ஒவ்வொரு வாசலின் வழியாகவும் ஒவ்வொரு நபரும் அவரவர் செய்த நல்ல காரியத்திற்காக அந்த வாசலின் வழியாக சொர்க்கத்திற்கு சென்று விடுகிறார். எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேளுங்கள், தாராளமாக கேளுங்கள் என்று சொன்னார். இது எல்லாவற்றையும் ஒருவர் செய்கிறார், நோன்பு நோக்கிறார், தொழுகிறார், அறவழியில் செலவழிக்கிறார், அறவழியில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறார். இப்படி எல்லாவற்றையும் செய்துவிட்ட ஒருவர் எந்த வழியாக சொர்க்கத்திற்கு செல்லுவார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தனை வாசல்களில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களும் அந்த ஒருவரை என் வாசல் வழியாக நீங்கள் சொர்க்கத்திற்குள் செல்லுங்கள், என் வாசல் வழியாக நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்று எல்லா மலக்குமார்களும் போட்டி போடுவார்கள். அதாவது சொர்க்கத்திற்கு செல்வதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா என்று பார்க்கக்கூடிய ஒருவருக்கும் எல்லா வழியிலிருந்தும் சொர்க்கத்திற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று எல்லா மலக்குமார்கள் வானவர்களை அழைப்பதற்கும் உண்டான நன்மைகளை ஒரு மனிதர் செய்கிறார் என்று சொன்னார். அவர் எப்படிப்பட்ட உன்னதத்தை அடைந்தவர் என்பதை பார்த்துக் கொள்ளலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அப்படி எல்லா வாசல்களிலிருந்தும் அழைப்பு வரக்கூடிய ஒரு நபராக உங்களை நான் விருப்பப்படுகிறேன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்துக் கொள்ளுங்கள். இவர்கள் குறித்தே தொண்ணூத்தி சூரத்துல் லைல் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம் தொண்ணூத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாவது கடைசி வசனம் வரைக்கும் இவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறித்தே இறங்கி இருப்பதாக சுட்டி காட்டுகிறார்கள். அல்லதி யுத்தி மாலஹு யதஸக்கா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அந்த சொர்க்கவாசி எப்படிப்பட்டவர் தெரியுமா? தன்னுடைய பொருட்களை, தன்னுடைய செல்வத்தை பரிசுத்த நிலையில், பரிசுத்தமான ஒரு நிலையில் இறைவனுக்காக அவர் வாரி வழங்கி இருக்கிறார் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். அந்த வசனம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேரிலேயே இறங்கியது, அவர்களுக்காகவே இறங்கியது என்பதாக குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள். ஏனென்றால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவ்வளவு சொத்துக்களை மார்க்கத்திற்காக வழங்கி இருக்கிறார்கள். இப்பொழுது பாருங்கள், இது ஒரு சொத்தை வக்ஃபு சொத்தாக மாற்றுதல் என்பது ஒரு தனி மனிதனுடைய ஈமான் சார்ந்தது. ஒரு தனி மனிதனுடைய இந்த உலகம் மற்றும் மறு உலகத்தோடு தொடர்பு உடையது. ஒரு மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கை மற்றும் இதற்கு அடுத்த மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையோடு தொடர்பு உடையது. ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு இதன் மூலம் தான தர்மங்கள் குறித்தும் நிலையான தர்மங்கள் செய்வது குறித்தும் எக்கச்சக்கமான குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீஸ்களும் ஏராளமான வாழ்க்கை செயல்பாடுகளும் இருந்திருக்கிறது. அது கடந்த வாரத்திலே நாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு மனிதர் தன்னுடைய மரணத்திற்கு பிறகும் தனக்கு நன்மை சேர வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தில், உன்னதமான நோக்கத்தில் தன்னுடைய சொத்துக்களை முழுவதுமாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதியாகவோ தம்முடைய மக்களுக்கு, மஹல்லா மக்களுக்கு யாருனே தெரியாது, தன்னுடைய சொந்த ரத்தத்தை உழைச்சு சில வேர்வையை சிந்தி அவரு சம்பாதிச்சிருப்பாரு. மரணிக்கின்ற பொழுது யாருக்கோ ஒருத்தருக்கு அதனுடைய நன்மை சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில், பயன்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அவர் எழுதி வைத்து விட்டு இறப்பார். யோசிச்சு பாருங்களேன், ஒரு மனுஷர் இவ்வளவு கஷ்டப்பட்டு சேகரித்து பாதுகாத்து வைத்த ஒரு சொத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அவர் மனம் வந்து வழங்குகின்ற பொழுது அந்த சொத்தை, வக்பு சொத்தை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும்? எவ்வளவு பெரிய விஷயம் அது. வக்பு சம்பந்தப்பட்ட அந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட தரவுகளை நாம் தேடுகின்ற பொழுது மிக அழகாக ஒருவர் சொன்னார், வக்பு சொத்து என்பது மிக தெளிவான விஷயம். ஒவ்வொரு மஹல்லாவிலும் ஒவ்வொரு மஹல்லாவிலும் அந்த மஹல்லாவிற்கு பாத்தியப்பட்ட சொத்துக்கள் என்பது கண்டடையப்பட வேண்டும். அது அந்தந்த நிர்வாகிகளுக்கே தாராளமாக தெரியும். அதை சரியான முறையில் முறைப்படுத்த வேண்டும் என்பதாக அவர் சுட்டி காட்டுகிறார். எவ்வளவு அழகான ஒரு விஷயங்களை எடுத்துச் சொல்கிறார். தீர்வுகள் பாருங்கள், சொல்லுகிறார்கள் பாருங்கள். அந்தந்த மஹல்லா ஜமாத்துகள் தமது ஜமாத்திற்கு உட்பட்ட வக்பு சொத்துக்களை அடையாளம் கண்டு அதனை முறைப்படுத்த வேண்டும். இதை யாரோ வந்துதான் சரி செய்யணுங்கிறதெல்லாம் வேலையே கிடையாது. நம்ம ஊர்ல, நம்ம மஹல்லாவுல, நம்ம மஹல்லாவுக்கு உட்பட்ட வக்பு சொத்துக்கள் என்னென்ன இருக்கிறது என்பது அந்தந்த நிர்வாகிகளுக்கு மிக தாராளமாக தெரியும். அல்லது பள்ளிவாசலோடு நெருங்கிய தொடர்பு உடையவர்களுக்கு, ஓரளவிற்கு சொத்து சம்பந்தப்பட்ட விவரங்கள் தெரிந்தவர்களுக்கு அந்த அறிவு மிக தெளிவாகவே தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வக்பு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள், முத்தவல்லிகள், ட்ரஸ்டிகள் யாவருமாக பள்ளிவாசல் மற்றும் தர்காக்களுடைய சொத்துக்களுடைய விவரங்கள், அதனுடைய பரப்பளவு, அதன் மூலம் வரக்கூடிய வருமானம், செலவுகள் அனைத்தையும் தெரிந்து வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய மஹல்லா மக்களுக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும். நிறைய பள்ளிவாசல் எல்லாம் எழுதியிருப்பாங்க, இந்த வாரம் வந்து நம்முடைய பள்ளிவாசல்ல இந்த மாசம் வந்து ஒரு மாசம் போதும், இந்த மாசம் வந்து இவ்வளவு வரவு வந்திருக்கு, இவ்வளவு செலவு வந்திருக்கு, இதுல இருந்து இதை இதை எடுத்து செலவழிச்சிருக்கிறோம், இன்னென்ன காரியங்களை செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அந்த காரியங்களை செய்கின்ற பொழுது அதிலிருந்து வரக்கூடிய மிகுதமான அந்த செல்வங்கள், அந்த அந்த வருமானங்களை வேறு என்னென்ன பயன்பாட்டிற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்று ஒரு பரந்த நோக்கு சிந்தனையுள்ள எந்த நிர்வாகிக்கும் மிக இலவாக தெரிந்துவிடும். பொறுப்புக்கு வர்றவங்க ஏதாவது நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் வர்றாங்க. அப்படி வருகின்ற பொழுது வக்பு சொத்துக்களை பற்றி உண்டான முறைகள், அதனுடைய பயன்பாடுகள், வரவுகள், செலவுகள் எவ்வளவு இருக்கிறது எல்லாமுமாக இருக்க வேண்டும். அதிலிருந்து அல்லது இன்னும் கூடுதலாக பாருங்கள், இவற்றை நிர்வகிப்பதற்காக ஓய்வு பெற்றுவிட்ட அல்லது கல்வி அறிவு பெற்ற ஒரு இளைஞன் இருவரையுமாக ஒன்றுக்கு ஒருவரையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரையோ பணிக்கு அமர்த்தி அதிலிருந்தே இவர்களுக்கு ஊதியத்தை கொடுத்து அதை பராமரிப்பதற்குண்டான எல்லா வழிவகைகளும் செய்து விட்டார் என்று சொன்னால், ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர், நம்முடைய தாத்தாவோ அவருடைய தாத்தாவோ அல்லது யாரோ ஒருத்தர் ரத்தம் சிந்தினதுக்கு உண்டான பலன் இப்பொழுது கிடைத்துவிடும் மிகச்சரியாக. அவர் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா அதை வந்து நல்ல வழியில செலவழிச்சிருப்பாங்க, ஏன்னாக்கா நம்ம சொத்து அப்படிங்கிறனால. அதற்கு அடுத்து அந்த சொத்துக்கள் கைமாறுகின்ற பொழுது அவர்கள் ஓரளவுக்கு நல் நன்றாக இருப்பார்கள். அதற்கடுத்து அதற்கடுத்து ஒவ்வொரு தலைமுறை கடந்து அதனுடைய கைமாறுகின்ற பொழுது முறைகேடுகளும் ஊழல்களும் அல்லது பராமரிப்பு இல்லாமலும் எந்த விதமான ஒரு பயன்பாட்டிற்கும் இல்லாமலும் ஆகின்ற பொழுது அதற்குண்டான பாவங்கள் அனைத்தும் எங்க இருந்து மிஸ் ஆகுதோ அது எல்லாத்த இருந்தும் நேரடியா வந்து சேரும். அதை வந்து நம்ம அல்லாஹ்வை பயந்துக்கணும். சாதாரணமா நினைச்சுறாங்க. யோசிச்சு பாருங்களேன், நம்ம சொத்தை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு என்னென்ன பாடுபடுறோம். ஒரு சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கள் முத வில்லங்க முதற்கொண்டு எல்லாவற்றையும் மிகச்சரியாக நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்துறோம். நம்ம சொத்தை நாம பிரிச்சு கொடுக்கறதுலயே நம்ம பிள்ளைகளுக்கு சண்டை வருது. நம்முடைய பெற்றோருடைய சொத்துக்களை நாம் பிரித்துக் கொள்வதிலேயே சகோதர சகோதரிகளுக்குள்ளேயே எவ்வளவு பிரச்சனை வருது. ஒரு பெண்ணுக்கு ஒழுங்கா சொத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உனக்கு தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம்ல, நகை போட்டுட்டோம்ல, கிளம்பு, மத்த எல்லாத்தையும் இவங்க எடுத்துக்கிறது. அல்லது பெற்றோரை யார் பராமரிக்கிறார்களோ அந்த வீட்டில் இருந்து கொண்டு அவர்களாக எழுதி வாங்கிக் கொள்வது. ஏதோனும் ஒரு வகையில் நீ எப்படி நீ வந்து ஏமாற்றிக் கொண்டு மோசடியாக வாங்கினாலும் அதனுடைய பலன் உமக்கும் உம்முடைய சந்ததிகளுக்கும் வந்தடையும் என்பதை எல்லாரும் வந்து விளங்கிக்கணும். அவ்வளவு மிக தெளிவாக மார்க்கம் வந்து சொத்துக்களை எப்படி பராமரிக்கிறது, வக்ஃபு சொத்துக்களை எப்படி பராமரி மிக தெளிவா சொல்லிருச்சு. அதை நீ நம்முடைய பெற்றோர், நம்முடைய என் வாப்பா அம்மாவை வந்து நான் பராமரிக்கிறேன் என்பதற்காக என்னுடைய தந்தை பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை, என்னுடைய தாயில் பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை என்னுடைய சகோதர சகோதரியை விட்டு விட்டு நான் அபகரித்துக் கொள்ள முடியுமா? மிக மோசமான செயல். அது இதை விட வந்து இதை நான் வாப்பா அம்மா பார்க்கிறேன் என்ற ஒரே காரணத்திற்காக பெற்றோருடைய சொத்துக்களை அபகரிப்பதை யாராலும் மார்க்கம் ஒரு காலும் அனுமதிக்காது. இதுக்கே இப்படின்னாக்கா இன்னொருத்தருடைய சொத்தை நாம் நிர்வகிக்கின்ற பொழுது நிர்வாகிகளாக இருக்கட்டும் சரி, ட்ரஸ்டிகளாக இருக்கட்டும் சரி, யாராக இருக்கட்டும், அதை அவர்கள் மோசடியாகவோ அல்லது அதை பராமரிப்பு இல்லாமல் எந்த விதமான பயன்பாட்டிற்கும் அவர்கள் உபயோகிக்காத பொழுது எவ்வளவு பெரிய தண்டனை, எவ்வளவு பெரிய பழிபாவத்திற்கு அவர்கள் ஆளாகி விடுகிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இது எல்லா நிர்வாகத்துக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சொத்து பட்டியலில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்தியாவிலேயே அதிகமான சொத்து பட்டியல்கள் வக்பு சொத்து இருக்கக்கூடிய இடம் வந்து முதல்ல வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. சுமார் ரெண்டு லட்சம் சொத்துக்கள் இருக்கிறது. நம்முடைய தமிழ்நாடு வந்து நாலாவது இடத்துல இருக்கு. மொத்தம் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்கள்ல நாலாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. அதாவது ஒரு ஐம்பதாயிரம் அல்லது அறுபதாயிரம் அளவிற்கு சொத்துக்கள் இருக்கக்கூடிய பகுதி உத்தரப்பிரதேசமும் கர்நாடகா, அடுத்ததாக நம்முடைய தமிழ்நாடும் இருக்கிறது என்றால் அதனுடைய நிரு அந்த வக்பு சொத்துக்களை நிர்வகிப்பது என்பது முதல் முதலுடைய கடமை பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகிக வேலை தான். அதற்கு அடுத்துதான் வக்பு நிர்வாகம் தான் போகும். நாம இங்கு கீழே வந்து சரி இதை சரி செய்து கொண்டோம் என்று சொன்னால் அப்படி மேலெழுகின்ற பொழுது அதனுடைய பராமரிப்புகள் மிக தெளிவாக இருந்து கொள்ளும். அப்படி இருந்தால் அல்லதி மாலகு எத்த ஜக்கா அல்லதி யுக்தி மாலகு எத்த ஜக்கா, அவர் தன்னுடைய சொத்துக்களை பரிசுத்தமான முறையில் அவர் இறைவனுக்காக வாரி வழங்கினார், அதை பராமரித்தார் என்கின்ற நன்மையில் நாமும் வந்து விடுவோம். ஆகவே வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த அருள் வளங்களை சரியான முறையில் யார் யாரெல்லாம் நிர்வாகிகளாக, ட்ரஸ்டிகளாக, பொறுப்புதாரிகளாக, சொத்து பிறருடைய சொத்துக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கின்றோமோ அவர்கள் யாவருமாக அந்தந்த சொத்துக்களை முறையாக நம்மால் இயன்ற அளவுக்கு, அதாவது நாம் ஒரு பொறுப்புல இருக்கோம்னாக்க நம்மளால எவ்வளவு எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் போட்டு அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய கொடுக்கக்கூடிய பொறுப்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக, அந்த பொறுப்பின் மூலமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு ஏற்படக்கூடிய பணிச்சுமைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை நமக்கு நிறைவாக தருவானாக. நம்முடைய சந்ததிகளையும் நல்ல முறையில் வாழச் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.